அவளை அங்கேயே உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வர்றதை விட்டுட்டு இங்கேயேமா வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இத்தனை வருஷம் அவர் கூடவே சேர்ந்து வாழ்ந்தோம். என் புருஷன் எப்படிப்பட்டவர்னு என்னாலேயே புரிஞ்சுக்க முடியாதப்போ நான் எப்படிப்பா உமா மேல கோவப்பட முடியும்? பண்ணின ஒவ்வொரு தப்புக்கும் என் மேல தப்பு இல்ல சுஜா, என் மேல தப்பு இல்ல சுஜான்னு எத்தனை தடவை அவர் எனக்கு புரிய வைக்க பார்த்தாரு தெரியுமா? குதிரைக்கு சேணம் கட்டினது மாதிரி எதை பத்தியுமே நான் யோசிக்காம என் புத்தி எல்லாம் என் புருஷனை சந்தேகப்படுறதுலயே தொலைஞ்சிருச்சே.
சரி, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, ஃபோன் பண்ணி பேசிட வேண்டியதானே? என்னம்மா தயக்கம்?
சிவாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்லு. நீ அவசரப்பட்டு முடிவு எடுத்ததுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேளு. மாப்பிள்ளை பழசையெல்லாம் மறந்து மன்னிச்சு உன்னை நிச்சயமா ஏத்துக்குவாரு.
ஆமா சுஜா, ஃபோன் பண்ணி பேசுமா, எல்லாம் சரியாயிடும்.
பேசுமா, இந்தா
சொல்றத கேளும்மா.
பேசுங்கிறல்ல.
ஹலோ.
ஹலோ, நான் சுஜாதா பேசுறேன்.
சுஜாதா,
என்னம்மா ஆச்சு?
அப்பா, என் வாய்ஸ் கேட்டதும் அவர் போனை கட் பண்ணிட்டாருப்பா.
உன் மேல இருக்கிற கோபத்துல ஒரு தடவை கட் பண்ணலாம், ஒவ்வொரு தடவையும் கட் பண்ணிக்கிட்டேவா இருப்பாரு? பண்ணுமா, இன்னொரு தடவை பண்ணு.
சொன்னா கேளு, ஃபோன் பண்ணுமா, மறுபடி பண்ணு. என்னம்மா?
என்னம்மா ஆச்சு?
மறுபடியும் கட் பண்ணிட்டாருப்பா.
எதுக்கு சுஜாதா இப்போ ஃபோன் பண்ணுறா? ஒருவேளை சந்தியாவுக்கு வீட்டில் நடந்த விஷயம்லாம் அவளுக்கு தெரிஞ்சு போயிருக்குமோ? அதுக்காக சண்டை போகிறதுக்கு ஃபோன் பண்ணுறாளோ? இல்லை நான் அவங்ககிட்ட பேசணும்னு முயற்சி பண்ண மாதிரி அவன் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாளா?
அவங்களோட பேசியிருந்தா புரிஞ்சிருக்கும். நீங்க தான் அவசரப்பட்டு போனை கட் பண்ணிட்டீங்களே. பரவாயில்ல, உங்களுக்கு நானே புரிய வைக்கிறேன்.
இத்தனைக்கும் காரணம் உமாதாங்கிறது உனக்கு மட்டும் தெரியுமா, இல்ல அவருக்கும் தெரியுமா?
அவ எதேச்சியா பேசின விஷயத்தை கேட்டது நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அத சொல்லத்தானடா இப்ப ஃபோன் பண்ணா. அவரு போனை கட் பண்ணா இவ என்ன செய்வா?
அவர் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நேர்ல போய் பேசிட வேண்டியதானே? அப்புறம் எதுக்கு ஃபோனு அது எதுன்னு டென்ஷன்?
இல்லைன்னா என்னோட தயக்கமெல்லாம் அவரை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தான். அவர் கூட சேர்ந்து வாழறனோ இல்லையோ, எல்லா உண்மையும் சொல்லி நான் பண்ணதுதான் தப்புன்னு அவர் காலடியில விழுந்து நான் சாகவும் தயாரா இருக்கேன். இனி யோசிச்சு பிரயோஜனம் இல்லை, நான் போறேன்.
அப்பா கொஞ்சம் நில்லுங்க.
என்ன சந்தியா?
எனக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் இங்கேயே நிக்க முடியுமா?
நான் எதுக்காக இங்க நிக்கணும்?
இங்கேயே நில்லுங்க, நான் மட்டும் உள்ள போறேன். அப்பதான் இந்த வீட்டில் நடக்கிற சில உண்மைகள் உங்களுக்கு தெரியும்.
என்ன உண்மை தெரியும்? என்ன நீ பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு இருக்க? எனக்கு தெரியாம இந்த வீட்டில் அப்படி என்ன உண்மைகள் இருக்கு?
இருக்குது. நீங்க சில உண்மைகளை தெரிஞ்சுக்கணும்னா இங்கேயே இருங்க.
சரி, நான் இங்க இருக்கேன், நீ போ.
இது ரொம்ப நல்லா இருக்குல்ல?
நீ பிஸ்கட் எடுத்துக்கோடி.
ம் போதும்.
சாப்பிடு,
வேணாம் பாட்டி,
சாப்பிடவே மாட்டேங்கிறாமா.
உடம்புக்கு நல்லது.
அவளை பாருங்க, வயசுக்கு தகுந்த மாதிரியா சாப்பிடுறா. ஐயோ பாருங்க, மருதநாட்டு இளவரசி வரா.
போதுமா போதும்.
என்னடி ஸ்கூல்ல இருந்து வரதுக்கு இவ்வளவு லேட்டு?
லேட்டா? கரெக்டா தானே வந்திருக்கேன்.
என்னடி எழுத்தா பேசுற?
எதுக்கும் பேசல, உண்மையை தான் சொல்றேன்.
ஏன் பாட்டி இவகிட்ட போய் வாய் கொடுத்துக்கிட்டு?
ஆ
இவளுக்கு அவ அம்மா மாதிரியே திமிரு அதிகம். வர வர இவளுக்கு கொழுப்பு அதிகமாயிடுச்சு. என்னடி இப்படி பாக்குற? உனக்கும் ஸ்நாக்ஸ் வேணுமா? நீ சாப்பிட்டா குண்டாயிடுவ. போய் கொஞ்சம் பாத்திரமாவது கழுவி வை. இந்த மாதிரி வேலை செஞ்சாதான் உடம்பு இளைக்கும்.
நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா நீங்க சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவி வைக்கிறதுக்கு?
சொன்னாலும் சொல்லாட்டியும் நீ வேலைக்காரி தாண்டி. இவ்ளோ ரோஷம் வருதே, பேசாம நீ உங்க அம்மா கூடவே இருக்க வேண்டியதானே? இங்க உட்காந்துட்டு எங்க கழுத்தா இருக்கிற?
அம்மா, இவளால எனக்கு பயங்கரமா இடைஞ்சலா இருக்குமா. மாமாவை நெருங்க கூட முடிய மாட்டேங்குது. இவளுக்கு சந்தியான பேர் வச்சதை விட நந்தியான்னு வச்சிருக்கலாம்.
இவ அம்மாவை திட்டம் போட்டு வெளியே அமிச்சோம்ல, அதே மாதிரி இவளையும் சீக்கிரம் அமிச்சிட்டா போச்சு.
எங்க அம்மாவை நீங்க ஒன்னும் அனுப்பல, அவங்களாவே தான் போனாங்க.
அது உனக்கும் உங்க அப்பாவுக்கும். உங்க அம்மாவை நம்ப வைக்க நான் என்னென்னலாம் பண்ணணும் தெரியுமா? எப்படியெல்லாம் நாடகம் ஆடினேன் தெரியுமா? அதையெல்லாம் நம்பிட்டு உங்க அம்மா ஓடியே போயிட்டா.
என்னடி இது, இதெல்லாம் போய் அவகிட்ட உடைச்சிட்டு இருக்க? அவ அப்பா கிட்ட போய் அவ கோல் முட்டி வைக்க போறா.
நீ வேற பாட்டி, அதெல்லாம் ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகாது. இவ சொல்றது எதையும் மாமா நம்ப மாட்டாரு.
கரெக்டுடி.
அம்மா, இனி ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி இருக்கு, அதான் விவாகரத்து தீர்ப்பு. அது மட்டும் வரட்டுமே, அப்புறம் சிவாவுக்கும் என் பொண்ணுக்கும் டும் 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 தான். அப்புறம் நீ என் சம்மந்திமா.
மனுஷ ஜென்மங்களா நீங்களா?
மாமா,
குருவி கூடு மாதிரி அமைதியா வாழ்ந்துட்டு எங்களை பிரிச்சு சின்ன பின்னமாக்கி ஆளுக்கு ஒரு மூலையை அனுப்பிட்டீங்களே, நீங்களா நல்லா இருப்பீங்களா? நாசமா போயிடுவீங்க.
ஏண்டா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இப்படி கத்துற?
ச்சே, இவ்வளவு நடந்திருக்கு, இன்னும் என்ன நடக்கணும்னு கேக்குறியா? உனக்கே இது அசிங்கமா இல்ல?
என்னடா இப்படி பேசுற? நான் உன் அம்மாடா.
அம்மா அம்மான்னு சொல்றதுக்கே எனக்கு கேவலமா இருக்கு. ஏழு வருஷமா உங்க உறவே வேண்டாம்னு சொல்லிட்டு தானே நான் அமைதியா வாழ்ந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எதுக்கு அப்பா அம்மா அக்கான்னு மறுபடியும் வந்தீங்க? என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவா? நான் உன்னை தெரியாம தான் கேட்கிறேன். நீ என்ன பத்து மாசம் சுமந்த பத்தியா இல்ல இரவலுக்கு வாங்கினியா? எதுக்காக எங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வந்திருக்க?
சிவா,
பேர சொல்லாத, பேர சொல்றது கூட உனக்கு அருகதை கிடையாது.
இல்லப்பா,
பேசாத. பெத்தவ பேசுறதே பாவம் நினைக்கிறவன் நீ யாரு? நீ உன் பிள்ளைக்கு அம்மாவா இல்ல? ச்சே, நீ எல்லாம் அக்கான்னு சொல்லிக்கிறத விட பேசாம உத்தரத்துல தொங்கலாம். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஏன் நீ இப்ப தலை குனிஞ்சு நிக்கிற? நான் கூட உன்னை இந்த வீட்டுல தங்க வைக்கிறதுக்கு யோசிச்சேன். ஆனா சுஜாதா வெகுளித்தனமா உனக்கு தங்க வச்சா. ஆனா நீ மாமா மாமான்னு என்னைய சுத்தி வந்து நாடகமாடி நம்ப வச்சு அவளையே வாழா வெட்டி அவ வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்ட. நீ எல்லாம் பொம்பளையா? உன்னெல்லாம் உயிரோட விட்டா எத்தனை குடும்பத்தை வேணாலும் கெடுப்ப.
என்னடி இப்படி கத்திட்டு போறான்?
இந்த வீணா போனவளை நம்பி நம்ம மானம் போனதுதான் மிச்சம்.
மானம் இருக்கிறவங்களா இருந்தா உடனே கிளம்ப வேண்டியதானே?
கிளம்புங்க கிளம்புங்க, இல்லைன்னா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. முதல்ல வெளியில போங்க, போங்க வெளியில போ.
ஐ அப்பா, அம்மா வந்துட்டாங்க.
என்னங்க,
ஏய், என்னதெல்லாம்?
என்ன மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பு கேட்க வேண்டியது நீ இல்ல, இதோ போறாங்களே அவங்க தான்.
அம்மா.
சந்தியா.
என்னங்க நம்ம பாலுவுக்கு என்னங்க ஆச்சு? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. அவன் ஏதோ மைதின் அரசன் பூதலோகம் அப்படி இப்படி ஏதேதோ சொல்றானே. அவனுக்கு பேச்சுதான் மாறி போச்சுன்னு நினைச்சேன். அவனுக்கு குடலும் வயிறு வீங்கி போச்சுங்க. மூணு பேர் சாப்பிட்ற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அதுவும் பத்தலைங்கிற மாதிரி நடந்து போறானே, அவனுக்கு என்னங்க ஆச்சு சொல்லுங்க.
அழாதம்மா, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல. அவன் குரலை மாற்றி செந்தமிழில் பேசும்போதும் கூட ஏதோ மிமிக்ரி பண்ணுறதுக்காக தான் ப்ராக்டிஸ் பண்ணுறான்னு நினச்சேன். ஆனால் அவன் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அப்படியே ஆடி போயிட்டேன்.
எங்க அவனுக்கு ஏதோ காத்து கருப்பாண்டே இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஆமாம், எவனோ பசியோடு செத்து போனவன் அவன் உடம்புக்குள்ளே ஆவியாக பூந்திருக்கிறானோன்னு பயப்படுறான் நான்.
என்னங்க ஏதோ சத்தம் கேக்குதுங்க?
ஆமாம், பாலு ரூமில் தான் சத்தம் கேட்குது, வா போய் பார்க்கலாம். ஆ ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க விட்டோம் வீடை இடிஞ்சு தரமட்டமாயிடும்.
ஐயோ
வாடி போய் எழுப்பலாம்.
பாலு, பாலு, டேய் பாலு, இங்க பாருடா பாலு,
டேய் பாலு, பாலு, டேய் பாலு, டேய் எந்திரா.
யார் அது என் உறக்கத்தை கலைத்தது?
பாலு நான் தான்டா உன் அம்மா.
நான் பாலு இல்லை, மைதீன்.
ஐயோ பாலு,
இல்லை, நீ எங்க மகன் பாலு தான்.
நான் பாலு இல்லை, மைதீன்.
இல்ல டேய் நீ எங்க பாலு தான். ஏண்டா ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு? ஏண்டா இப்படி எல்லாம் பண்ற சொல்லுடா.
நான் பாலு இல்லை, இல்லை, இல்லை. ஒழுங்காக போய்விடுங்கள்.
டேய் நீ போடா.
நான் வந்த வேலையை முடிக்காமல் போக மாட்டேன்.
வந்த வேலையா? என்ன வேலை அது?
அதை எல்லோரிடமும் சொல்ல முடியாது.
ஆ, எங்க மகன் உடம்புக்குள்ள பூந்துட்டு எங்ககிட்டயே காரணத்தை சொல்ல முடியாதுங்கிறியா? விடியட்டும், ஒரு நல்ல மந்திரவாதி கூட்டு வந்து உன்னை என்னன்னு கவனிச்சுக்கிறேன்.
விடியட்டும், இப்போது போங்கள். ஆ!
ஆ
ஆ ஆ என்னங்க என்னங்க யாரோ என்ன புடிச்சு தள்ளுற மாதிரி இருக்குங்க. என்னங்க என்னங்க?
ஆ, இதெல்லாம் அந்த பேயோட வேலையா தான் இருக்கும். விடியட்டும், நல்ல மந்திரவாதி கூட்டு வந்து பார்க்கறேன், உன்னை சும்மா விட மாட்டேன்.
வாங்கடா வாங்க. எங்கே போனீங்க? யார்கிட்ட என்ன வம்பு பண்ணீங்க? என்ன கலகம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
குருவே, யார்கிட்டயும் வம்பு பண்றதில்ல, யார்கிட்டயும் கலகமும் பண்றதில்ல குருவே.
அப்போ வேற ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா?
போட்டதை சாப்பிட்டு சொல்கிற வேலையை செய்கிற நாங்கள் பெருசா என்ன திட்டம் வச்சிருக்க போறோம்?
நீங்க எங்க எந்த தகுடு தத்தம் பண்ணாலும் அது உடனே எனக்கு தெரிஞ்சிடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரிங்க குருவே.
ஏன் குருவே இன்னும் மந்திர புத்தகத்தையே படிச்சுட்டு இருக்கீங்க?
ஏன் படிச்சா என்ன?
நீங்க எவ்வளவு பெரிய மந்திரவாதி, இன்னும் புக்கை படிச்சு தெரிஞ்சுக்க என்ன இருக்கு?
டேய் மூக்கா, எப்போ ஒருத்தன் தான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைச்சிட்டானோ அப்பவே அவனுக்கு அழிவு காலம் ஆரம்பம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதோட ஒருத்தன் சாகிற வரைக்கும் எவ்வளவுதான் கத்துக்கிட்டாலும் சாகும்போது எல்லாத்தையும் கத்துக்கிட்டவன்னு சொல்ல முடியாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. புரியுதா?
ஆ.
சார், இங்கே மாயாங்கிறது
நான் தான். உக்காருங்க.
குருவே குருவே, இவங்க ரெண்டு பேரும் அந்த குண்டு பாலுவோட அப்பா அம்மா.
எனக்கு தெரியும்டா, அந்த பாலு உடம்புல மைதீன் பூந்திருக்கா இல்ல, அந்த விஷயமா தான் இருக்கும். தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காத, அடக்கி வாசி. போ போ. ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஐயா, எங்களுக்கு பாலுன்னு ஒரே பையன், ஒன்பது வயசு, நாலாவது படிக்கிறான். கொஞ்ச நாளா அவன் நடவடிக்கையே சரியில்லை. அதை பத்தி.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். அவன் ஏன் பண்ணா, எதுக்கு பண்ணா, எப்படி பண்ணாங்கிறதெல்லாம் இந்த மந்திர புத்தகம் சொல்லும்.
அப்படியா? அதெல்லாம் இதில் தெரியுமா?
ஆமா, குறுக்கெல்லாம் பேசக்கூடாது.
ஆ
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம், ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம், ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம்.
ஐயா, இதுல பார்த்ததெல்லாம் உண்மைதாங்க. என் பையன் ஏன் இப்படி நடந்துக்கிறான்? அவனுக்கு என்னங்க ஆச்சு? எங்களுக்கு எதுவுமே புரியலைங்க. அதை நீங்க தான் எப்படியாவது கண்டுபிடிக்கணும். என் பையனை நீங்க தான் குணப்படுத்தணும் சாமி.
முதல்ல அவன் ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்கிறத கண்டுபிடிப்போம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அவனை குணப்படுத்துறத பத்தி யோசிப்போம். என்ன? ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம், ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம், ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம்.